நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது மியூல், ஸ்கேர், ரேர் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 பைசா, 5 ரூபா, 2 ரூபா இவைகளை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதனுடைய விவரங்களும் நம்ம பல தடவை பார்த்துருந்தாலும் இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் பல சப்ஸ்கிரைபர் புதியவர்கள் வந்துட்டுருக்காங்க நம்ம வீடியோவுக்கு, நம்ம சேனலுக்கு. அதனால் ஒவ்வொரு முறையும் இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதனை பற்றின விளக்கமும் விலையும் என்னங்கிறத பார்த்துருவோம். உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுற அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் பார்க்க போகிறது 5 பைசாங்க. 5 பைசாங்க. இது வந்து 1957லேருந்து 65 வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய, சாரி 66 வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு நாணயங்க. இது அடித்த வருஷம்னு பார்த்தாக்கா 1957லேருந்து 66 வரைக்கும் 2 இஷ்யூவாக அடிச்சிருக்காங்க. 63 வரைக்கும் ஒன்று, 66 வரைக்கும் ஒன்றுன்னு அடிச்சிருக்காங்க. மெட்டல்னு பார்த்தோம்னா இது காப்பர் நிக்கலு. வெயிட்டு 4 கிராம் எடை. சைஸ் வந்து 22 மில்லிமீட்டரு. ஷேப் வந்து சதுரமாக இருக்குங்க. 4 முனை வடிவம் கொண்ட சதுரம். இது வந்து ஃபஸ்ட்டு நாம் கொடுத்துருக்கிறது வந்து 57 நாணயம் 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே கல்கத்தான்னு 2 மினிட்டு அடிச்சிருக்காங்க. நாம் வந்து பாம்பே நாணயம் தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து ஸ்கேரில் வருது. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா இந்த கண்டிஷனில் இது வந்து 100 ரூபா போகும் சார். இந்த நாணயம் 100 ரூபா. இது வந்து 1965 ஹைதராபாத் வந்து இதில் ரேருங்க. 1965ல் இது ரேரு. ஏற்கனவே ஒரு நாணயம் போட்டிருந்தேன் 65 ஹைதராபாத் மின்ட்டில். இது வந்து 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க.
ஒன்று கல்கத்தா, இன்னொன்று ஹைதராபாத்துங்க. ஹைதராபாத் மின்ட்டு ரேரு, இது வந்து ஸ்கேரு. அது விலைன்னு பார்த்தோம்னா அது அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கோங்க. இதனுடைய இந்த ஸ்கேர் நாணயத்தோட விலை பார்த்திங்கன்னா 200 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 5 ரூபாய் நாணயங்க. 5 ரூபாயில் இருக்கக்கூடிய மியூல், அதாவது லயன் வெரைட்டின்னு கூட சொல்லலாம். லயன் வெரைட்டின்னு சொல்கிறத விட மியூல்னு சொல்கிறது தான் இது வந்து பொருத்தமானது. இந்த நாணயம், இந்த 5 ரூபாய் நாணயம் பார்த்திங்கன்னா இது 1998 அடித்த நாணயங்க. 1992லேருந்து 2004 வரைக்கும் இந்த நாணயங்களை அடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து 92லேருந்து 97 வரைக்கும் வந்து இந்த அசோக சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். 97 வரைக்கும் நல்லா கவனிங்க, 97 வரைக்கும் இந்த அசோக சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். 98ல் தான் வந்து அந்த அசோக சின்னம் மாறுது. அப்படி மாறினாலும் சில நாணயங்களில் இது மாதிரி அடிச்சிடுறாங்க. இதுதான் மியூலு. 98லேயும் மியூல் இருக்குது, 99லேயும் மியூல் இருக்குதுங்க. இது 98க்கான மியூல். சரிங்களா? இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் நல்லா விலை போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த நாணயத்தினுடைய மதிப்பு 100 ரூபா. ஒரு செட்டு 100 ரூபா. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. சரிங்களா? அடுத்தது ஸ்மூத் எட்ஜு ரீடட் எட்ஜுங்க. இது 1998, 93, 94, 2000, 2000, 1996. இந்த 96, 98, 2000, 93, 94 இந்த 6 நாணயங்க இந்த 6 வருஷங்கள்லையும் வந்திருக்கக்கூடிய ஸ்மூத் எட்ஜு அண்டு ரீடட் எட்ஜுங்க. பார்த்துங்க, இதை வந்து ரீடட் எட்ஜு, அதாவது இது வந்து 3 எட்ஜில் அடிச்சிருக்கிறாங்க. Security edge, smooth edge, reeded எட்ஜுன்னு. இதில் வந்து ரொம்ப அரிதாக பார்க்கப்படுறது இந்த ரீடட் எட்ஜு தாங்க.
இது ரொம்ப கம்மியாக தான் அடிச்சிருக்காங்க நாணயங்களில். அப்புறம் ஸ்மூத் எட்ஜ் வந்து சில நாணயங்களில் இருக்கும். பார்த்திங்களா? இது வந்து ஸ்மூத் எட்ஜு, அதாவது ப்ளைனாக இருக்கும் நாணயம் முச்சூடும். இது இப்போ பாக்கெட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக காட்ட முடியல. இந்த பாருங்கள், ஸ்மூத் எட்ஜு, ரீடட் எட்ஜு தான் இதில் வந்து 4 இருக்குது. ஸ்மூத் எட்ஜ் வந்து 2 இருக்குது. செக்யூரிட்டி எட்ஜு தான் வந்து நிறைய அடிச்சிருக்கிறாங்க இதில். அதனால் அது செக்யூரிட்டி எட்ஜெல்லாம் வந்து நார்மல் காமனில் வருது. இது கொஞ்சம் ஸ்கேரில் வருதுங்க இந்த நாணயங்கள்லாம். சரிங்களா? ரீடட் எட்ஜ் வந்து 100 ரூபா போகும். கோடு கோடாக இருக்கும். ரீடட் எட்ஜ் வந்து கோடு கோடாக இருக்கும். பார்த்தீங்களா? ஸ்மூத் எட்ஜ் வந்து இப்படி ப்ளைனாக இருக்கும். இது நான் உங்களுக்கு 2-3 தடவை காட்டியிருக்கேன், இருந்தாலும் காட்டுறேன். ஒவ்வொரு முறையும் காட்டும்போதும் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து பழக்கம் வரும். பார்த்தீங்களா? ரெண்டுமே இது வந்து ஸ்மூத் எட்ஜு, இது வந்து இந்த எட்ஜு. பார்த்துக்கோங்க. இது வந்து 100 ரூபா, இது வந்து 80 ரூபாய்ங்க. 2 400 400 80 80 160 560 ரூபாய்ங்க இந்த செட்டு. சரிங்களா? 10 ரூபா கம்மி பண்ணிவிட்டு 550 ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. கலெக்ஷனுக்கு இதெல்லாம் ரொம்ப அவசியங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பிழையான நாணயங்களை வச்சுருக்கிறது, நம்ம பிழையான சரித்திரத்தையும் நல்ல நாணயங்களை வச்சுருக்கிறது நம்ம நாட்டோட சரித்திரத்தையும் காட்டக்கூடியது. இது வந்து இந்த சேமிப்பு ஒவ்வொருத்தருக்குமே இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். உங்கள்கிட்ட கிடைக்கிறத நீங்கள் சேர்த்து வச்சாலே போதும். சரிங்களா? இது வந்து நாணய கலெக்டர்ஸ்க்கு மட்டும் இதை நான் கொடுக்குறேன். சரிங்க, நம்ம அடுத்த நாணயத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்த நாணயம் வந்து 1996 அடித்த ஒரு நினைவு வகை நாணயம். 6 கிராம் எடை, காப்பர் நிக்கலு, வெயிட்டு 6 gram, metal copper nickel, size 26 millimetre, 11 முனை கொண்ட வடிவம். இது வந்து 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. 4 மினிட்டில் அடித்தாலும் நோய்டா மின்ட்டு இதில் ரேர் காயினு. அது அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், போய் அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது இது வந்து ஸ்கேரில் வருதுங்க. ஹைதராபாத்து ஸ்டார் மின்ட்டு ஸ்கேரில் வருது. இந்த நாணயத்தினுடைய விலை 100 ரூபா. பார்த்தீங்களா?
இது வந்து ஹைதராபாத் மின்ட்டில் இந்த சி டைப் சி இந்த இது வந்து ரேருங்க. இருந்தாலும் நான் வந்து எதையுமே வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம அபிப்பிராயம். எல்லாருக்கும் கிடைக்கணும் நாணயம். எனக்கு என்கிட்ட கிடைக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கம்மியான ரேட்லேயே கொடுத்தா போதுங்க. இது வந்து 100 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது லூயிஸ் ப்ரெய்லி இவரோட நாணயம். இது வந்து நிறைய எக்கச்சக்கமாக அடிச்சிருக்கிறாங்க. இவருக்கு எல்லா நாட்டிலையும் அடிச்சிருக்கிறதுனால நம்ம நாட்டிலையும் ஒரு சில நாணயங்கள் நிறைய அடிச்சிருக்கிறாங்களா, அதனால் இது வந்து காமனில் தான் இருக்குது. இது எப்போவுமே ஸ்கேர் கூட ஆகாது, அவ்வளோ நாணயங்கள் இருக்குது. இதனுடைய விலை பார்த்தா 50 ரூபாய்ங்க. 50 ரூபாய். எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்ததுங்க இது. கண்ணு தெரியாத இவர் பார்த்தீங்களா எழுத்தை, அவர் படைத்த எழுத்துலேயே அவரை பற்றி எழுதியிருக்காங்க. இந்த எழுத்துக்களை உருவாக்கின ஒரு அரிய மனிதர். கண் பார்வையற்றோர் படிக்கிறதுக்கான எழுத்துக்கள் இதெல்லாம். இது கண் பார்வை இல்லாத இவர் கண் பார்வை இல்லாத மக்களுக்காக படைக்கப்பட்ட எழுத்துக்கள். அவருக்காகத்தான் நாடு முழுக்க உலகம் முழுக்க இவருக்கு நாணயம் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை 50 ரூபாய். அடுத்தது இந்த நாணயம். அடுத்து நாம் பார்க்க போகிற நாணயம் கோல்டன் ஜூப்ளி 1965 ஆப்ரேஷன் 2015ங்க. இந்த நாணயம் அடிக்கப்பட்ட வருடம் 2015ங்க. First strike issue, second strike issue அப்படின்னு ரெண்டு தடவை இதை அடிச்சிருக்காங்க 2015லேயே. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் இஷ்யூ தான் வந்து இதில் வந்து ரேரான நாணயங்க. அது வந்து நல்ல கூர்மையாகவும் அழகாகவும் இந்த படங்கள்லாம் தெளிவாகவும் இருக்குங்க. ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் நாணயம் இதில் வந்து ரேருங்க. இது வந்து செகண்ட் ஸ்ட்ரைக்குங்க நம்ம போட்டிருக்கிறது. அந்த நாணயம் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் நாணயம் அடித்தது பார்த்திங்கன்னா அந்த நாணயத்தினுடைய விலை இன்றைக்கி 800 ரூபாய்ங்க. செகண்ட் ஸ்ட்ரைக்கில் அடிக்கப்பட்டது இந்த நாணயங்கள் இரண்டும்.
பார்த்தீங்களா? அதில் ஒரு கூர்மையான தீபம் மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் ஸ்ட்ரைக்கில். இதில் வந்து அப்படியே அழிஞ்சு போன மாதிரி இருக்கும். அழிஞ்சு போன மாதிரி இருக்காது, ஒரு நோய்டா மின்ட்டை பார்க்குற மாதிரி அகலமாக அப்படி இருக்குங்க. இந்த நாணயத்தினுடைய விலை, இதுக்கு நான் வச்சது விலை 50 ரூபாய்ங்க. ஒன்று 50 ரூபா. இதுவும் சன்ன லேசில் கிடைக்காது. மற்ற நாணயங்கள் கிடைப்பது போல் இந்த நாணயங்கள் கிடைக்காது. ஆனால் உங்களுக்காக இதை நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நாம் வந்து ரீடட் எட்ஜு, ஸ்மூத் எட்ஜு, 1998 வந்த மியூல் மற்றும் லூயிஸ் ப்ரெய்லி நாணயம், சர்தார் வல்லபாய் பட்டேல் நாணயம், கோல்டன் ஜூப்ளி நாணயம், 1957, 67 இதில் அடிக்கப்பட்ட 5 பைசா நாணயம், இவைகளை பற்றிய விளக்கமும் விலை விவரமும் பார்த்தோம். நாளைக்கு ஒரு வீடியோ போட போகிறேங்க. நாணயங்களை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. நாளைக்கு நான் அதை ஒரு வீடியோவாகவே போட்டுடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த தேய்க்கிறதுக்கு முன்னால் நாணயம் எப்படி இருக்குது, அதுக்கு பிற்பாடு எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதை பார்த்து பயனடைங்க. நீங்கள் நாணயங்களை அந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ காலத்துக்கு வேணால் அதை இப்படி பாக்கெட் பண்ணி வச்சுட்டாலே போதும். நீங்கள் அதிகமாக எதையும் இது பண்ண வேண்டாம். இப்படி பாக்கெட் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் நாணயங்களை உடனே விற்கிறதுக்கு பார்க்காதீங்க. ஏன்னா நாணயங்களை வாங்குறதும் விற்கிறதும் குற்றங்க. ஏதோ நாணய கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு இப்படி கிடைக்காத 1-2 நாணயங்களை கொடுக்கலாமே தவிர அதை ஒரு தொழிலாக நம்ம வச்சுக்கக்கூடாது. தொழிலாக வச்சுக்கலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரியான நாணயங்களை சேர்த்து வைங்க. இப்போ நம்ம கையில் நாம் செலவு பண்ணது போக ஒரு 100 ரூபா மீதி இருந்தால் அதில் பேங்க்கில் போடணும்னு நினைக்க மாட்டோமா? அது மாதிரி தான் இதை எடுத்து அப்படியே ஒரு உண்டியலில் போட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் இது ஒரு நல்ல அமௌண்ட்டாக உங்களுக்கு மாறும். அதைத்தான் நான் உங்களுக்கு எல்லா வீடியோக்குள்ளேயும் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டில் போட்ட நான் வீடியோ பூரா நிறைய அவ்வளோ போகும் இவ்வளோ போகும்னு சொல்லி தானே போட்டிருக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக போகும். நான் அந்த மாதிரியான அரிய வகை நாணயங்கள், OMS நாணயங்கள், மியூல் நாணயங்களை பற்றி நான் போட்டிருக்கிறேன். அந்த மாதிரியான நாணயங்கள் கிடைச்சா தகவல் சொல்லுங்கள், நான் உடனே வாங்கிக்கிறேன், சரிங்களா? அந்த அரிய வகை தான் எனக்கு வேணும். பழைய செல்லாமல் போன அந்த நாணயங்களில் இருக்குது பாருங்கள். இல்லை அரிதாக கிடைப்பதற்கே அரிதாக இருக்கக்கூடிய நாணயங்கள் கிடைச்சா சொல்லுங்கள். சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எதுவும். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சாரிங்க, வணக்கம் சொன்ன பிற்பாடு மீண்டும் வரேன். தேவையில்லாத ஒரு பகுதி மீண்டும் இதில் சேர்ந்துருச்சு. அதனால் அதை கட் பண்ணிவிட்டு இதை போடுறேன். தயவு செஞ்சு எல்லாம் பாருங்கள். சரிங்களா?